Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஐம்பது பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஸ்டார் குறியீடு, ஹைதராபாத் மின்ட் நாணயம்.
ம்.
வெயிட் ஐந்து கிராம், இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, டயாமீட்டர் இருபத்தி நாலு M M, shape circular, mint mark star, coin condition very fine. Ashoka முத்திரையுடன் கூடிய நாணயம். பூ டிசைன் போட்டிருக்கும். ரொம்ப நல்ல கண்டிஷனில் உள்ள நாணயம். இந்தியா என்று ஆங்கிலத்திலும் இந்தியா என்று ஹிந்தியிலும் எழுதியிருக்கும். நல்ல நிலையில் உள்ள நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருடம் வெளியிடப்பட்ட ஸ்டார் சின்னம் போட்ட ஐம்பது பைசா நாணயத்தின் மதிப்பு அந்த நாணயம் எந்த இடத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை பொறுத்து மாறுபடும். பொதுவாக ஸ்டார் குறியீடு உள்ள நாணயங்கள் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. நாணயங்கள் எந்த இடத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை பொறுத்து அதன் விலை மாறுபடும். பொதுவாக நாணயங்களை விற்பனை செய்யும் பொழுது
ம்.
விற்பனை செய்யும் பொழுது அதனுடைய உண்மையான மதிப்பு தெரிந்து விற்பனை செய்ய வேண்டும்.
ம். ம்.
எங்களுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.